வணக்கம். திருமானூர் ஒன்றியத்தில் திடீர் மழையால் நெற்கதிர்கள் பாதிப்பு, விவசாயிகள் வேதனை. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டத்தில் டெல்டா பகுதியான திருமானூர் ஒன்றியத்தில் சம்பா நெல் அறுவடை நடந்து வரும் இவ்வேளையில் திடீரென கடந்த இரண்டு நாட்களாக பெய்த தொடர் மழையால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் வீணாகும் நிலை உள்ளது. தற்பொழுது கரைவெட்டி, பரந்தூர், விளாகம், செவ்வியக்குடி, திருமலாபாடி, கீழ காவட்டாங்குறிச்சி, திருமானூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஏக்கர் நெல் வயலில் நீர் தேங்கி நின்று வருவதால் பயிர்கள் முழுவதுமாக நீரில் சாய்ந்து கிடப்பதால் விவசாயிகள் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். மேலும் நேற்று முன்தினம் அறுவடையின் போதே மழை பெய்ய தொடங்கியதால் வேலை பாதிக்கப்பட்டு அறுவடை செய்த நெற்கதிர்கள் வயலில் போட்டு காவல் காத்து வருகின்றனர். இந்த மழை உடனே நின்றுவிட்டால் ஓரளவாவது அறுவடைக்கு உள்ள நெற்கதிர்களை காப்பாற்ற முடியும். இந்த மழை தொடர்ந்தால் பெரும் நஷ்டத்துக்கு ஆளாக வேண்டும் என விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். இது மட்டுமின்றி கடந்த பத்து நாட்களாக அறுவடை செய்ய செய்யப்பட்ட நெல் மணிகள் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் வாசலில் கொட்டி வைத்து மழையில் இருந்து நெல் மணிகளை காப்பாற்றி தவித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
அரியலூர் மாவட்டத்தில் திருமானூர் பகுதியில் இந்த டெல்டா பகுதியாக வருது. இந்த டெல்டா பகுதியில் காவிரி தண்ணி பாயக்கூடிய பகுதி வந்து வெங்கனூர், கரவெட்டி பரதூர், கோவிலேசனை, கல்லூர், ஏலாக்குறிச்சி, மேலே வரப்பங்குறிச்சி, கீழே வரப்பங்குறிச்சி, செங்கராயங்கட்டில், கருப்புலாக்கட்டில் இப்படி எல்லா கிராமங்களும் வருது. இந்த எல்லா பகுதியிலையுமே பார்த்திங்கன்னா இரண்டு தினங்களுக்கு முன்னாடி பெஞ்ச மழை, நேற்று பெஞ்ச மழை, இந்த மழையால் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டு விவசாய நிலங்கள் முழுக்க அறுவடைக்கு தயாராக இருந்த நெல் அத்தனையும் வந்து தண்ணீரிலே மூழ்கி கிடக்கிறது. இப்போ வந்து ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரத்துக்கு மேலே விவசாயிகள் வந்து வங்கியில் கடன் வாங்கி விவசாயம் பண்ணியிருக்காங்க. இதில் இருக்கக்கூடிய வைக்கோல் ஒன்றுமே தேராது. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நெல் எதுவுமே தேராது. எல்லாமே வந்து முளைச்சி போகிற நிலைமையிலையும் இருக்குது, முளைச்சும் போயிடுச்சு. அப்போது உடனடியாக அரசாங்கம் என்ன செய்யணும்னா, தமிழக வேளாண் பட்ஜெட் வந்து இப்போ தாக்கல் பண்ண போகிறாங்க. உடனடியாக தமிழக அரசு விவசாயிகள் வங்கியிலே வாங்கிய கடனை அத்தனையுமே உடனடியாக தள்ளுபடி பண்ணணும். அடுத்தது காப்பீடு அப்படிங்கிறதுல பார்த்திங்கன்னா முரண்பட்ட கருத்து இருந்துக்கிட்டே இருக்குது. விவசாயிகள் பாதிக்கப்படும் போது காப்பீடு திட்டத்தை கொடுக்கறதே இல்லை. இந்த பகுதி முழுக்க பலாயிரக்கணக்கான ஏக்கர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. திருமானூர் டெல்டா பகுதி முழுக்கவே பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் ஏதாவது முறையான நிவாரணம் இருக்குதான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. அதனால் பாதிக்கப்பட்ட அத்தனை விவசாயிகளுக்கும் உடனடியாக நிவாரணத்தை வழங்க வேண்டும். அடுத்ததாக அனைத்து கடன்களையும் உடனடியாக தள்ளுபடி பண்ணணும். இல்லைன்னா அவர்களுடைய வாழ்வாதாரம் முழுக்க பாதிக்கப்பட்டு போயிடும். இந்த நிலைமையில் இப்படியே போச்சுன்னா விவசாயிகள் தற்கொலை செய்து கொண்டு சாவதை தவிர வேறு வழியே இல்லை. அந்த நிலைமையில் தான் இருக்குது. எனவே விவசாயிகள் வாங்கிய கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும். விவசாயிகள் ஒருவேளை ஏக்கருக்கு அஞ்சு மூட்டை பத்து மூட்டை ஏதாவது இதில் மிச்சம் மீதி இருந்து அது நெல் கொள்முதல் நிலையத்துக்கு போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, ஈரப்பதம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற அந்த புகாரும் அடுத்த கட்டமாக வர இருக்குது. அதனால் அதற்கும் வந்து உடனடியாக தமிழக முதல்வர் அவர்கள் தலையிட்டு, தமிழக வேளாண் துறை அமைச்சர் அவர்கள் தலையிட்டு உடனடியாக ஒரு நல்லதொரு நடவடிக்கை எடுக்க வேண்டும். விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும்.
அதே போல்.
என்ன தலைவர் இங்கே பேசி தங்க சண்முகசுந்தரம், அகில இந்திய மக்கள் சேவை விவசாய பிரிவு மாநில தலைவர்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.